ஒரே நாளில் ஆயிரம் பிறை. ஒரு வயதான தம்பதியினர் பெரியவா தரிசனத்துக்கு காஞ்சி வந்தார்கள். அவர்கள் மனசிலே இருந்த சந்தேகத்தை சுவாமிகளிடம் சொன்னார்கள். எங்களுக்கு எண்பது வயது பூர்த்தியாகி விட்டது. குழந்தைகள் சதாபிஷேகம் செஞ்சுக்க சொல்லி வற்புறுத்துறா. எனக்கு அதில் இஷ்டமில்லை என்றார் வந்தவர். ஏன் இஷ்டமில்லை என்று பரிவோடு கேட்டார் பெரியவா. ஆயிரம் பிறை கண்டவர்னு பத்திரிகையிலே போடுவா இல்லையா? ஆயிரம் பிறை கண்டா தானே சதாபிஷேகம் பண்ணிக்கலாம். பிறை தரிசனமே செய்யாத நான் எப்படி பண்ணிக்க முடியும்னு கேட்டார் அவர். அது தப்பில்லையா என்று வந்தவர் சொன்னார். அவரது வெகுளித்தனமான ஆனால் விவாதம் பூர்வமான பேச்சை கேட்டு சிரித்தார் பெரியவா. அப்படி பார்த்தால் உலகத்தில் யாருமே சதாபிஷேகம் செஞ்சுக்க முடியாது இல்லையா? அப்படி சொன்ன பின் கொஞ்சம் யோசித்து, சரி, அது பற்றி பின்னாலே பேசலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போய் சகஸ்ரலிங்க தரிசனம் நிதானமா இருந்து தரிசிச்சுட்டு சாயந்தரமா வாங்கோன்னு சொல்லி அனுப்பிட்டார். அவாளும் நிதானமா சகஸ்ரலிங்க தரிசனம் செஞ்சுட்டு சாயந்தரமா திரும்பி வந்தா. பெரியவா, என்ன நிதானமா தரிசனம் பண்ணினேளான்னு கேட்டா. இவாளும் நல்ல தரிசனம் ஆச்சு பெரியவான்னு சொன்னா. அப்போ நீங்க சதாபிஷேகம் பேஷா பண்ணிக்கலாம்னு சொல்ல அவா அது எப்படின்னு கேட்க, ஆமாம், ஒவ்வொரு லிங்கத்தின் சிரசிலும் பிறை இருக்கும் அல்லவா? ஆயிரம் பிறை தரிசனம் சொன்னேன் அல்லவா? அதனால் ஆயிரம் பிறை தரிசனம் ஆயிடுத்து. அதனால நிம்மதியா சதாபிஷேகம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி கலகலவென சிரித்து ஆசி கூறி அனுப்பி வைத்தார். அவர்களும் மன நிம்மதியோடு விடை பெற்றனர். இது மாதிரியான விளக்கம் பெரியவா தான் கொடுக்க முடியும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.